ஓம் நம சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. நவநிதி தன்னை குவிப்பவனே, நவநிதி தன்னை குவிப்பவனே. நலம் தந்து நலிவை தவிர்ப்பவனே, நவநிதி தன்னை குவிப்பவனே. நலம் தந்து நலிவை தவிர்ப்பவனே, நலம் தந்து நலிவை தவிர்ப்பவனே. சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. நவநிதி தன்னை குவிப்பவனே, நவநிதி தன்னை குவிப்பவனே. நலம் தந்து நலிவை தவிர்ப்பவனே, நலம் தந்து நலிவை தவிர்ப்பவனே. சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. கவலையை தீர்த்திடும் கைலாசனே, கனிந்து கண் பார்த்திடும் ஜெகதீசனே. கவலையை தீர்த்திடும் கைலாசனே, கனிந்து கண் பார்த்திடும் ஜெகதீசனே. உவகையை சேர்த்திடும் பரமேசனே, உவகையை சேர்த்திடும் பரமேசனே. உதவி கரம் கோர்த்திடும் உமைதாசனே, உதவி கரம் கோர்த்திடும் உமைதாசனே. உதவி கரம் கோர்த்திடும் உமைதாசனே. கவலையை தீர்த்திடும் கைலாசனே, கனிந்து கண் பார்த்திடும் ஜெகதீசனே. உவகையை சேர்த்திடும் பரமேசனே, உதவி கரம் கோர்த்திடும் உமைதாசனே, உதவி கரம் கோர்த்திடும் உமைதாசனே. சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. நவநிதி தன்னை குவித்திடுவாய், நலம் தந்து நலிவை தவிர்த்திடுவாய். நவநிதி தன்னை குவித்திடுவாய், நலம் தந்து நலிவை தவிர்த்திடுவாய். சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. துவண்டவரை கை தூக்கிடுவாய், அவர் துயரத்தை எல்லாம் போக்கிடுவாய். துவண்டவரை கை தூக்கிடுவாய், அவர் துயரத்தை எல்லாம் போக்கிடுவாய். அவனியை வளமாயாக்கிடுவாய், அவனியை வளமாயாக்கிடுவாய். அடியரை அன்புடன் நோக்கிடுவாய், அடியரை அன்புடன் நோக்கிடுவாய். துவண்டவரை கை தூக்கிடுவாய், அவர் துயரத்தை எல்லாம் போக்கிடுவாய். அவனியை வளமாயாக்கிடுவாய், அடியரை அன்புடன் நோக்கிடுவாய், அடியரை அன்புடன் நோக்கிடுவாய். சிவனே சிகரத்தில் வீற்றிருப்பவனே, சிவகாமிக்கு அங்கத்தில் பாதி தந்தவனே. நவநிதி தன்னை குவித்திடுவாய், நலம் தந்து நலிவை தவிர்த்திடுவாய்.